விரல்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம வந்து கோர்க்க ஆரம்பிக்கிறது கொடுக்கணும். சரியாக எழுத தெரியல அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு விரலுக்கு வந்து நம்ம நிறைய ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டி வந்து கொடுக்கணும். ஸோ இப்படி வந்து பீட்ஸ் கலர் கலராக இருக்கக்கூடிய பீட்ஸு நல்லா ஒரு சிட்டிங்கில் நீங்கள் கோர்க்க வச்சுட்டே இருக்கணும். சரி, நல்லா தெரியும், கோர்க்க நல்லா தெரியும், எதுக்கு வந்து திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கோர்த்து பழகுனாலும் அது ஒரு பயிற்சிக்காக நம்ம தினசரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எழுத்து பயிற்சிக்கு முன்னாடி நம்ம இந்த கோர்க்கிற பயிற்சியை வந்து கொடுக்கணும். அப்போ தான் விரல்களை வந்து அவங்க தயார்படுத்த முடியும். எழுத்து வரலங்கிற குழந்தைங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி தான் எழுதுவாங்க. இதே நம்ம சிறப்பு பயிற்சிக்கு வரும்போது இந்த மாதிரி வந்து கோர்க்கிற பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து கலரிங் அதெல்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம வந்து எழுத்து பயிற்சி வந்து நம்ம தொடர்ந்து கொடுப்போம். இது வந்து ஒரு முன் தயாரிப்புக்காக நம்ம கொடுக்கறது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல sitting, attention development, fine motor ஆக்டிவிட்டியை வந்து உங்களுக்கு நல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி பீட்ஸ் வந்து வாங்கி கொடுங்க. அதை வந்து கோர்க்க வைங்க குழந்தைங்கள.